முகநூலில் சர்ச்சை கருத்து, அர்ச்சுனாவிற்கு சைவ குருமார் சங்கம் கண்டனம். மஹிந்தவிற்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. கைதடி கிணற்றில் மீட்கப்பட்ட சிசு, கள்ளக்காதலால் விபரீதம், சகோதரியுடன் சிக்கியது எப்படி? செல்வம் அடைக்கலநாதனுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. ஆறு நாள் தேடுதல், தமிழர் பகுதியில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற இளைஞன் அதிரடி கைது. யாழில் நிறுவனம் ஒன்றில் களவாடப்பட்ட நகைகள், இரண்டு யுவதிகள் அதிரடி கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்து மதத்தை இழிவுபடுத்தி முகநூலில் பதிவிட்டமைக்கு கண்டனம் தெரிவிப்பதாக கல்குடா வலய சைவ குருமார் சங்கத்தின் உபதலைவர் சிவஸ்ரீ சிவரீகன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா வலய சைவ குருமார் சங்கத்தினால் நேற்றைய தினம் மாலை ஊடக சந்திப்பொன்று வாழைச்சேனையில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இந்து சமயத்தையும் இந்து சமயத்தை பின்பற்றுபவர்களையும் இந்து சமய மக்கள் பூசுகின்ற திருநூற்றை பற்றியும் கேவலமான வார்த்தைகளை முகநூலில் பதிவிட்டமையை கண்டித்தும் அவருக்கு எதிராக இந்து கலாச்சார அமைச்சு மற்றும் நாட்டின் ஜனாதிபதி ஆகியோர் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நியாயம் வேண்டி தாங்கள் வீதியில் இறங்கி போராடப் போவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளியேறுமாறு கேட்கப்படும் வரை காத்திருக்காமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாம் தங்கியுள்ள வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது என்று அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் விதிகளை அவர் புரிந்து கொண்டார், அவர் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு உரிமையுடையவர்கள் என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது என அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த மாநாட்டில் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திய அரசாங்கங்களில் இருந்துள்ளார். எனவே கேட்டுக்கொள்ளும் வரை காத்திருக்காமல் அவர் வெளியேறுவது நல்லது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசியல்வாதிகளின் சலுகைகளை ஒழிக்கவும் மற்றும் அரசியல்வாதிகளால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சுமையை குறைக்கவும் பொதுமக்கள் அரசாங்கத்திற்கு ஆணையை வழங்கியுள்ளதால் இந்த விதி அனைவருக்கும் பொருந்தும் என்றும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைதடி மூத்தியாவத்தை பகுதியில் பிறந்த சிசுவை கிணற்றில் வீசிக்கொன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சிசுவை பிரசவித்த பெண், சகோதரி ஆகியோரே சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களது தாயாரும் போலீசாரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதும் அவர் சம்பவ நேரத்தில் வீட்டில் இருக்கவில்லை என தெரிவித்ததால் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். முத்தியாவத்தை கந்தசுவாமி கோயிலுக்கு அண்மையிலுள்ள தோட்ட கிணற்றிலிருந்து நேற்று காலையில் சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. பிரசவித்த சிசு தொப்புள் கொடியும் அகற்றப்படாமல் கிணற்றில் சடலமாக காணப்பட்டது. சிசுவை பிரசவித்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அயலில் உள்ள பெண்ணொருவரின் வீட்டிற்கு போலீசார் சென்றபோது அந்த வீட்டில் அவர் இருக்கவில்லை. வீட்டு வளவில் கிடங்கு வெட்டப்பட்டிருந்தது. அந்த பெண்ணின் தாயார், சகோதரி, தலைமறைவான பெண்ணின் இரண்டு பிள்ளைகள் வீட்டில் இருந்தனர். நேற்றிரவு அந்த பெண் வீட்டில் சிசுவை பிரசவித்ததாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த பெண்ணை தேடினர். அந்த பெண் வவுனியா செல்லும் பேருந்தில் ஏறுவதைக் கண்ட சிலர் போலீசாருக்கு தகவல் வழங்கினர். இதன் அடிப்படையில் அந்த பேருந்து வழிமறிக்கப்பட்டு போலீசாரால் அந்த பெண் கைது செய்யப்பட்டார். கைதானவர் நாற்பத்தி இரண்டு வயதானவர். அவர் திருமணம் செய்து இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். நான்கு வருடங்களின் முன்னர் கணவரால் கைவிடப்பட்டவர். பின்னர் கள்ளக்காதல் உறவின் மூலம் கர்ப்பமாகி சிசுவை பிரசவித்துள்ளார். கிளிநொச்சியில் வசித்து வந்த அந்த பெண் அண்மை காலமாக கைதடியில் தாயாரின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். கிளிநொச்சிக்கு தப்பி செல்லும் போதே கைது செய்யப்பட்டுள்ளார். சிசு கொலைக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் அந்த பெண்ணின் முப்பத்து மூன்று வயதான சகோதரியும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளனர். கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் நீதிமன்ற அனுமதி பெற்றே வெளிநாடு செல்ல முடியும் எனவும் அனுராதபுர மேல் நீதிமன்றம் தனக்கு கட்டளை பிறப்பித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அனுராதபுரம் நீதிமன்றத்தால் வழக்கு ஒன்று தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று நீதிமன்றத்திற்கு சென்று வந்த பின்னரே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் முள்ளிவாய்க்காலில் நடந்த அனர்த்தங்களையும் ராணுவம் செய்த கொடூரமான செயற்பாடுகளையும் பொதுவழியில் பேசியதாக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளுடன் இணைந்து இலங்கை அரசாங்கத்திற்கு சதி செய்தேன் என்ற அடிப்படையில் எம்மை கைது செய்தார்கள். வவுனியாவிலும் மற்றும் அனுராதபுரத்திலும் வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கடந்த பதினாறாம் திகதி வழக்கு நடைபெற்ற போது நான் அதற்கு சமூகம் அளிக்கவில்லை. அதனால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அந்த பிடியாணையை நிவர்த்தி செய்வதற்காக நான் எனது வழக்கறிஞருடன் நீதிமன்றம் சென்றிருந்தேன். அங்கு சென்று ஆஜராகிய போது இருபத்தையாயிரம் ரூபாய் ஆட்பிணையும் எனது கடவு சீட்டை ஒப்படைக்க வேண்டுமென்றும் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டிருந்தது. என்னோடு மரியசீலன் என்பவர் தொடர்ச்சியாக இந்த வழக்கில் சமூகம் அளித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் எட்டு வருடம் சிறையில் இருந்தவர். இந்த நிலையில் கடவு சீட்டை ஒப்படைக்க வேண்டும், வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தி செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் பகுதியில் விபத்தினை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் இனிய வாழ்வு இல்லத்திற்கு அருகாமையில் துவிச்சக்கர வண்டியில் வந்த இருபத்தாறு வயது மதிக்கத்தக்க இளைஞனொருவரை கெப் ரக வாகனத்தில் வந்த நபரொருவர் மோதிவிட்டு நிற்காமல் தப்பி சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து போக்குவரத்து போலீசாரும் காவல்துறையினரும் இணைந்து நடாத்திய ஆறு நாட்கள் தொடர்ச்சியான தேடலில் விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தையும் கண்டுபிடித்து சாரதியையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சாரதியையும் வாகனத்தையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளனர். மேலும் விபத்தினை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் தேவிபுரத்தை சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்திற்குள்ளான இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் தற்போதும் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி எல்பி பினான்ஸ் நிறுவனத்தில் அடகு வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகை நகைகள் திருட்டுப்போன சம்பவத்தில் மேலும் இரு பெண்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே அந்த நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தற்போது இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பெறுமதியான தங்க நகைகள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டதுடன் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். நகைகள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் தமக்கு எதுவும் தெரியாதென கூறிவரும் குறித்த நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர்கள் உண்மையான குற்றவாளியை போலீசார் கண்டறிந்து தமக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டுமென தெரிவித்து வந்த நிலையில் நேற்று இரு யுவதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.